السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا ذلك بأنهم قوم لا يعقلون. صدق الله مولانا العظيم. قال نبينا وحبيبنا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم: الإمام ضامن والمؤذن مؤتمن، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்தார்கள் மீதும் உண்டாவதாக. மரியாதைக்குரிய முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலாவினுடைய புனிதமான இந்த ரமலானுடைய நாட்களில் அமல் செய்கிற நசீபை அல்லாஹ் தந்தான். அதனுடைய நிறைவான அங்கீகாரத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. நாம் செய்த அமல்கள் அவனிடத்திலே மக்பூலானதாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அமல்களிலே ஏற்பட்டிருக்கிற குறைகளை அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. பாவங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பரிசுத்தமாக்கி வைப்பானாக. புனிதம் நிறைந்த ரஹ்மத்துடைய நாட்களில் அவனுடைய அருளுக்கு சொந்தமானவர்களாக நம்மை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்து அருள் புரிவானாக. குர்ஆனை ஓதுகிற கேட்கிற நசீபை தந்தான், அதன்படி அமல் செய்கிற நசீபையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்துல் மாஇதா, மாஇதா என்ற சூரா, மாஇதா என்றால் தட்டு என்ற அர்த்தம். உணவினுடைய தட்டிற்கு மாஇதா என்று சொல்லப்படும். இந்த பெயர் வைப்பதனுடைய பின்னணி, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா சொர்க்கத்திலிருந்து ஒரு உணவு தட்டை இறக்கி வைத்தான் நபி என்ற ஆதாரமாக. எனவே அதனுடைய பின்னணியில் இந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரலாறையும் அல்லாஹ் இதிலே குறிப்பிடுகிறான். குறிப்பாக இந்த மாஇதா என்ற அத்தியாயத்திலே இடம்பெற்ற வசனங்களை குறிப்பிட்டு சொல்வதானால், மிக முக்கியமாக அல்லாஹு தஆலா தயமம் செய்வதனுடைய வசனம் இதிலே இடம்பெற்றிருக்கிறது.
மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டம் பைத்துல் முகத்தஸை முற்றுகையிட்டு வெற்றி பெற்றதை இந்த வசனம் பேசுகிறது. அதேபோல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இரண்டு மகன்களுடைய வரலாறை இந்த வசனம், இந்த அத்தியாயம் பேசுகிறது. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கையை குறித்தும் பல்வேறு கோணங்களில் இந்த அத்தியாயம் அலசுகிறது. அதே போல திருக்குர்ஆனினுடைய கடைசி வசனம் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா, இந்த மார்க்கத்தை உங்களுக்கு நான் பூர்த்தியாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் ஹஜ்ஜத்துல் வதாஇலே இறக்கி வைத்த அந்த வசனமும் இந்த சூரத்துல் மாயிதாவிலே தான் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி மிக முக்கியத்துவம் வாய்ந்த வசனங்கள் நிறைந்த இந்த சூரத்துல் மாயிதாவிலே ஒரு வசனம் இப்படி பேசுகிறது. இதா நாதைத்தும் இலஸ்ஸலாத்தி இத்தகதுஹா ஹுசுவம் வலஇபா. நீங்கள் தொழுகைக்காக அவர்களை அழைத்தால் அதை அவர்கள் கேலியாகவும் விளையாட்டாகவும் எடுத்துக்கொள்கிறார்கள். ஏனென்றால் ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَعْقِلُونَ, அவர்கள் அறிவில்லாத கூட்டம் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, கொஞ்சம் கூட்டி வைங்க பாய். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த வசனத்தை நாம் உற்று நோக்கி கவனிக்க வேண்டும். இது இறக்கப்பட்டது யூதர்களுடைய விஷயத்தில். பாங்கினுடைய சப்தத்தை கேட்டுவிட்டால் யூதர்களுக்கு ஷைத்தான் கிளம்பி விடுவான் என்பது இந்த வசனத்தினுடைய பின்னணியில் எழுதுகிறார்கள். பாங்கு, முஸ்லிம்கள் பாங்கு சொல்லுகிற சப்தத்தை கேட்ட உடனே அவர்கள் ஒருவரை ஒருவர் கைத்தட்டி கொள்வதும், சிரித்துக் கொள்வதும், அதற்கு விமர்சனம் செய்வதும், அதை கேலி பேசுவதும், கிண்டல் அடிப்பதும், இது போன்று அவர்கள் ஈடுபட்ட பொழுது அல்லாஹ் இப்படி சொன்னான், தொழுகையின் பக்கம் அழைக்கிற இந்த சப்தத்தை கேட்டால் அதை கேலியாகவும் விளையாட்டாகவும் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு அறிவில்லாத கூட்டம் என்று அல்லாஹ் யூதர்களை குறித்து அல்லாஹ் இந்த வசனத்தில் பேசுகிறான். பாங்கை பற்றி நேரடியாக பேசுகிற வசனம் இந்த வசனம் குர்ஆனில. பாங்கு என்பது உலகத்தில் அல்லாஹ்வினுடைய கம்பீரம், அல்லாஹ்வினுடைய மரியாதை. உலகத்தில் மூமின்கள் மட்டும்தான் இவ்வளவு கண்ணியமாகவும் கம்பீரமாகவும் உலகத்திற்கு உரக்க எல்லா இடங்களிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் பெரியவன் என்பதை இன்றைக்கு வரைக்கும் தைரியமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது முஸ்லிம் நாடாக இருக்கலாம், காபிர் நாடாக இருக்கலாம், இஸ்லாமிய சார்பு நாடாக இருக்கலாம், இஸ்லாமிய எதிர்ப்பு நாடாக இருக்கலாம். மூலை முடுக்குகளில் எல்லாம் ஒரு முஸ்லிமால் மாத்திரம்தான் தைரியமாக சொல்ல முடியும், எங்கள் அல்லாஹ் தான் பெரியவன் என்று உலகத்திற்கு சொல்ல முடியும். பாங்கு என்பது முஸ்லிம்களுடைய யூனிஃபார்ம் மாத்திரமல்ல, முஸ்லிம்களுடைய உணர்வோடு கலந்தது, முஸ்லிம்களுடைய வணக்கத்தோடு கலந்தது, முஸ்லிம்களின் வாழ்க்கையோடு கலந்தது. ஒரு ஊரிலே பாங்கு சொல்வதற்கு தடை வருமானால் அங்கே எதிர்த்து ஜிஹாது செய்ய வேண்டும் என்பது இஸ்லாமிய வரலாற்றினுடைய அடிப்படை சட்டம். அது பாங்கை ஒரு முஸ்லீம் எந்த காரணத்தை கொண்டும் நிறுத்துவதற்கான சமாதானங்களை ஒரு முஸ்லீம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு பாங்கின் மீது பெரிய போர் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான முயற்சிகள் எப்படியாவது முஸ்லிம்களின் பாங்கை முடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம் என்பதற்கான பல்வேறு திட்டங்கள் ஆங்காங்கே தீட்டப்பட்டாலும், ஆட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்தாலும், நிச்சயமாக பாங்கு என்பது அது முஸ்லிம்களின் வாழ்வாதாரத்தோடு சம்பந்தப்பட்டது என்பதை அவர்கள் விளங்கிக் கொண்ட காரணத்தினால் இன்றைக்கு வரைக்கும் அதை ஒன்றும் செய்ய முடியவில்லை. பாங்கு என்பது முழு உலகத்திலும் இஸ்லாம் முஸ்லிம்களை கட்டி போடுகிற ஒரு உணர்ச்சி. அது இன்றைக்கு அமெரிக்காவுக்கு நீங்க போனாலும் அதே பாங்கு தான். மொழிகள் மாறுபடலாம், நாடுகள் வேறுபடலாம், ஆனால் பாங்கு என்பது முழு உலகத்திலும் அதே அல்லாஹு அக்பர். எங்கேயாவது முஸ்லீம் அல்லாத வேறு மொழி உள்ளவங்க இருக்கிறாங்க, முஸ்லீம்கள்ல வேறு மொழி உள்ளவர்கள் அவர்களுடைய மொழியில பாங்கு சொல்றது இல்லை, அல்லாஹு அக்பர் தான் சொல்லி சொல்றாங்க. தொழுகை எப்படி அரபியில் நியமிக்கப்பட்டதோ, அது நிர்ணயிக்கப்பட்டதோ, அதே போல பாங்கு என்பதும் அரபியில் தான் முழு உலகத்தில் சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அல்லாஹ் சொல்லுவான், பாங்கை கேலி செய்வது, பாங்கை அவமரியாதை செய்வது, பாங்குக்கு கண்ணிய குறைவாக நடப்பது இது மூமின்களுடைய செயல் அல்ல, அது யூதனுடைய செயல் என்று குர்ஆன் பேசுகிறது. பாங்கு என்பது அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானது, மரியாதையானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துக்கு போறதுக்கு வழி சொல்லுங்கன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்தின், நீ பாங்கு சொல்லு அப்படின்னாங்க. நீ பாங்கு சொல்லு. யா ரசூலல்லாஹ், வேற ஏதாவது வழி சொல்லுங்கன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ இமாமத்து செய்ய அப்படின்னாங்க. மூன்றாவது அவர் கேட்டார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட, யா ரசூலல்லாஹ், இந்த பாங்கு சொல்றதையும் இமாமத்து செய்யறதையும் விடுங்க, மூணாவது இன்னொரு வழி சொல்லுங்க அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முன் சஃப்ல இடத்தை பிடிச்சுக்கன்னாங்க. இது வேணா எனக்கு சரிப்படும், நான் இதை செஞ்சுக்கிறேன்னார் அவர். பாங்கு சொல்லுவதும் இமாமத்து செய்வதும் அல்லாஹ்விடத்துல ஆக பெரிய இஸ்ஸத்தான மரியாதையான விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நாளை கியாமத்தில் முஅத்தின்களுக்கு மட்டும் தாகம் எடுக்கவே எடுக்காதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுஹதாக்களான அல்லாஹ்வின் பாதையில் உயிர் தியாகம் செய்த ஷஹீதுகளுடைய ரூஹுகளுடன் முஅத்தின்களுடைய ரூஹுகள் கலக்கப்படும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை கியாமத்துல. அது ஒரு கண்ணியமான ஒரு பெரிய சவாலான காரியமும் கூட. சொல்லுவார்கள், இமாமத்துக்கு 7 வருஷம் சொன்னாங்க, முஅத்தினுக்கு 12 வருஷம் சொன்னாங்க. நீங்க 7 வருஷம் இமாமத்து செஞ்சா சொர்க்கம் வாஜிபாயிட்டுன்னாங்க. ஆனா முஅத்தினை பார்த்து சொன்னாங்க, நீங்க 12 வருஷம் நீங்க முஅத்தினா இருந்தா உங்களுக்கு சொர்க்கம் வாஜிபாயிடுன்னாங்க. அது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம். எந்த பள்ளியுமே 12 வருஷம் தாண்டி ஒரு முஅத்தினை நீங்க பாத்தீங்கன்னா உண்மையிலே நீங்க வாழ்த்து சொல்லணும். என்ன அவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி நிறைய சிறப்புகள் கொண்டது. அதே சமயத்தில் நிறைய சவால்களும் உள்ளது. அதுல மனித வாழ்க்கையில பாங்கு என்பது எல்லா விஷயத்திலையும் கலந்தது.
பிறப்பிலிருந்து ஒரு மூமின் முதல்ல பாங்கு சப்தத்தை கேட்கணும் தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறக்கிற ஒரு குழந்தைக்கு முதல்ல நாம பாங்கத்தான் முதல்ல சொல்லணும். என்ன, ஒரு குழந்தை முதல்ல கேட்க வேண்டியது பாங்குன்னாங்க. அது இமாமு தான் வந்து சொல்லணும், முஅத்தின் தான் வந்து சொல்லணும் என்பதெல்லாம் அல்ல. சாதாரணமாக ஒரு தகப்பனாக ஒரு தாயாக நீங்கள் சொல்லலாம் பாங்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு. யார் சம்பந்தப்பட்டவர்கள் உடனே அந்த இடத்துல ஒரு முஸ்லீம் இருந்தா அவர் பாங்கு சொல்லணும் அந்த பிள்ளைகளுக்கு. ஏன்னா அந்த குழந்தை முதல்ல பாங்கு சப்தத்தை கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், பாங்கு என்பது ஒரு மூமினுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்தோடையும் கலந்தது. ஷைத்தானை விரட்டுறதுக்கு பாங்க மாதிரி ஒண்ணு கிடையாது. ஷைத்தான் ஒரு இடத்தை விட்டு ஓடணும்னா அந்த இடத்துக்கு பாங்கு சொல்றது மாதிரி ஒரு பெரிய இபாதத் எதுவும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க இல்லையா, பாங்கு சப்தம் கேட்டா ஷைத்தான் ஓடுவான். ஆனால் தொழுகைக்காக தக்பீர் கட்டி நின்னா ஓடணும் ஷைத்தான் வந்து தொழுகைக்கு வந்து நிப்பான். என்ன, அவனுக்கு பாங்குன்னா பயம், தொழுகைன்னா பயம் கிடையாது. இபாதத்து மேல அவனுக்கு பயம் கிடையாது. ஆனா பாங்குன்னா அவனுக்கு பயம். என்ன, அது ஒரு தாவா, அது ஒரு அழைப்பு. அந்த சப்தம் அவனுக்கு ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்துகிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், வெளியூர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனா புது இடத்துல போய் தங்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொல்ல சொல்லுவாங்க. சஹாபாக்கள் அந்த இடத்துல பாங்கு சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல தீ பிடிக்குது, பாங்கு சொல்ல சொல்லுவாங்க. தீ பிடிக்கிற இடத்துல உடனடியாக பாங்கு சொல்ல வேண்டும். ஷைத்தான் இருக்கிற போன்ற இடங்கள்ல ஷைத்தானை விரட்டுறதுக்காக பாங்கு சொல்ல வேண்டும். குழந்தைக்கு பாங்கு சொல்ல வேண்டும். இப்படி பல்வேறு இடங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொல்வதற்கான ஒரு இபாதத்தை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. சாதாரணமாக நாம தங்கி இருக்கிற வீடுகள்ல பாங்கு சொல்லலாம், தவறு கிடையாது. தொழுகைக்காக மட்டுமல்ல, சாதாரணமாகவே நம்ம அந்த இடத்துல பாங்கு சொல்லலாம். இப்படி பல்வேறு இடங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொல்றத நமக்கு அவசியமா சொல்லி இருக்கிறாங்க. அதே சமயத்தில் பாங்கு சொல்லப்படுகிற நேரத்தில் அந்த பாங்குக்கு கொடுக்கிற மரியாதை குறித்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பாங்குக்கு முதல்ல நாம பதில் சொல்லணும், இது நமக்கெல்லாம் தெரியும். பாங்குக்கு பதில் சொல்லுவது, அதே மாதிரி பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் நாம திக்ர் செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, குர்ஆன் ஓதிட்டு இருந்தாலும் சரி, உடனடியாக அதை நிறுத்தணும். பாங்குக்கு நாம கொடுக்கிற மரியாதை என்னன்னா, குர்ஆன் ஓதிட்டு இருந்தாலும் திக்ர் ஓதினாலும் நிறுத்தணும் சொல்லி சொன்னா மற்ற வேலைகளை பற்றி நம்ம கவனிக்கணும். பாங்குக்கு கொடுக்கிற மரியாதையில் ஆக பெரிய மரியாதை என்ன, சாதாரணமாக நம்ம கடைகள்ல வேலை செஞ்சுட்டு இருக்கலாம், பாங்கு சொல்லப்பட்ட அந்த நேரம் நம்ம நிறுத்தி வைக்கணும். இதுதான் நம்ம பாங்கு சொல்றதுக்கு ஒரு 3 நிமிஷம் ஆகுமா? அந்த 3 நிமிஷம் அல்லாஹ்வுடைய பாங்குக்கு நாம கொடுக்கிற மரியாதை. அஜீபு தாஇ அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அழைப்பாளருக்கு பதில் சொல்லுங்கள். குர்ஆன் ஓதுவதே அந்த நேரத்தில் ஹராம்னு சொல்லி சொன்னா மற்ற காரியங்களை செய்யறதை பத்தி நம்ம என்ன சொல்றது? குறிப்பாக நான் சொல்லுவேன், குர்ஆன் முன்வைக்கிற விஷயம் ஜும்மாவினுடைய பாங்கு. அல்லாஹ் சொல்லுவான், ஜும்மாவுக்கு பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் நீங்க திக்ருக்கு தொழுகைக்கு விரையணும், அதை விட உங்க வியாபாரத்தை விடணுங்கிற அல்லாஹ். அந்த நேரத்துல நாம் சம்பாதிக்கிற ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது தெளிவான ஹராம். பாங்கு சொன்னதற்கு பின்னால் உங்க வியாபாரம் ஒப்பந்தம் உங்க கல்லாவுல ஒரு 10 ரூபா விழுந்தாலும் அது ஹராம். அது விஷயத்தில் ரொம்ப பெரிய பேணுதல் வேண்டும். எனவே அப்ப பாங்கு சொல்லப்படுகிற அந்த நேரத்துல பாங்குக்கு நம்ம கொடுக்கிற மரியாதை எந்த வேலையாக இருந்தாலும் அதை விட்டுட்டு பாங்குக்கு பதில் சொல்றதுதான் நம்முடைய மார்க்கம் நமக்கு முன்னால் வைக்கிற மிக முக்கியமான விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்குக்கு கொடுத்த பெரிய மரியாதை. மக்கா வெற்றி பெற்று உள்ள நுழையிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உள்ள நுழையிறப்ப காபத்துல்லாவுக்குள்ள ரெண்டே ரெண்டு பேர் மாத்திரம்தான் உள்ளே நுழைந்தார்கள். ஒன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரெண்டாவது திரும்பி பார்த்தார்கள், எல்லா சஹாபாக்களும் நிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலாலை தான் கூப்பிட்டாங்க, வேற யாரையும் கூப்பிடல. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, நம்ம எல்லாம் அந்த காபாவுக்குள்ள கூப்பிடுவாங்கன்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டது பிலால. பிலாலே நீங்க மட்டும் உள்ள வாங்கன்னாங்க. உள்ள போன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபாவினுடைய சுவர்கள்ல இருக்கிற அந்த சித்திரங்களை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிலைகளுடைய வடிவங்களை எல்லாம் அழித்தார்கள். அழித்து முடித்து விட்டு காபாவுக்கு உள்ள அல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால சொன்னாங்க, நீங்க காபாவுக்கு மேலே ஏறி பாங்கு சொல்லுங்கன்னா. மக்காவினுடைய அத்துணை மக்களும் இதுவரை பிலால அவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதராக பார்த்து பழக்கப்பட்டதல்ல. ஒரு சாதாரணமான மனிதராக மதிக்கிறதுக்கு கூட யோசிச்சவங்க அதற்கு பிலால வந்து காபாவுக்கு மேல கொண்டு வந்து நிறுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிலாலே இப்ப நீங்க பாங்கு சொல்லுங்கன்னா. காபாவுக்கு நடந்த இஸ்லாம் காபாவை கைப்பற்றியவுடன் முதலாவது நடைபெற்றது அந்த இடத்துல பாங்கு தான். பிலாலை பாங்கு சொல்ல சொன்னார்கள். நாயகத்திற்கும் பிலாலுக்கும் அவ்வளவு பெரிய தொடர்பு. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிலாலே என்ன எனக்கு முன்னால் நீங்கள் சொர்க்கம் சென்று விட்டீர்களோ, உங்கள் காலடி சப்தத்தை நான் சொர்க்கத்திலே கேட்டேன். எனக்கு முன்னால சொர்க்கத்துக்கு போயிட்டீங்களான்னு கேட்டாங்க. சமிஅத்து ஹஸ்ஹஸதக ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல உங்க காலடி சப்தத்தை நான் கேட்டேன் அப்படின்னாங்க. என்ன அமல் செஞ்சிட்டீங்க பிலாலேன்னு கேட்டாங்க. ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் தஹிய்யத்துல் மஸ்ஜித் பள்ளிவாசலுடைய காணிக்கை எப்போ பள்ளிவாசலுக்கு வந்தாலும் 2 ரக்காயத்தை நான் தொழுதுருவேன்னு சொல்லி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப ஹஜ்ரத் பிலால் ரசூல் வெளியே போறதுக்கு முன்னால முதல்ல பிலால் அந்த இடத்தை போய் பார்ப்பார். யாராவது எதிரிகள் இருக்கிறாங்களா, அந்த பாதையில வேற ஏதாவது விஷ ஜந்துக்கள் இருக்குதா? இப்படி இருக்கிறதுனால அல்லாஹ் நபி சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னால முதல்ல பிலால உள்ள அனுப்பி வைப்பான். துன்யாலேயே பிலால் அதிகமா முன்னால போறதுனால சொர்க்கத்திற்கும் நபிக்கு முன்னால பிலாலை அல்லாஹ் அனுப்பி வைப்பான். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு ஒரு முஅத்தினை எவ்வளவு உயரத்திற்கு கண்ணியப்படுத்தினார்கள் என்பதா ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. மதீனாவுக்கு வெளியே ஒரு கட்டத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல போய் தங்குனாங்க. பயணத்துக்கு போன இடத்துல ஒரு இடத்துல தங்குனாங்க. தங்கும் போது தொழுகையினுடைய நேரம் வந்துடுச்சு. ஹஜ்ரத் பிலாலை கூப்பிட்டாங்க. பிலாலை நீங்க பாங்கு சொல்லுங்க அப்படின்னாங்க. நபியினுடைய முஅத்தின்கள் 3 பேர், தெளிவா விளங்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய முஅத்தின்கள்ல முதல்ல ஹஜ்ரத் பிலால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப வெளியூருக்கு போனாலும் பிலாலை கூட்டு போயிடுவாங்க. இப்ப போன பிலாலை சொன்னாங்க, பிலாலை நீங்க பாங்கு சொல்லுங்க. பிலால் பாங்கு சொல்றாரு. பிலால் பாங்கு சொன்ன உடனே அந்த கூட்டத்துக்கு கொஞ்சம் தள்ளி இன்னொரு இடத்துல காபிர்களுடைய கூட்டம் தங்கி இருக்கிறாங்க. இவருடைய பாங்கு சப்தத்தை கேட்ட உடனே அங்க சைத்தான்களை பூரா கிளப்பி விட்ட மாதிரி அவங்க பூரா பாங்கு சொல்றங்கிற பேர்ல கத்துறாங்க. இவங்க பாங்கு அல்லாஹ் அக்பர்னு கேட்ட உடனே அவங்களுக்கு பூரா கிளம்பிடுச்சு. அவங்க பூரா சப்தம் போட்டு இந்த பாங்கு குழப்புறதுக்காக சப்தம் விட்டாங்க. அந்த கூட்டத்துல, காபிர்களுடைய கூட்டத்துல ஒருத்தர் அவரும் கேலி பண்றதுக்காக வேண்டி பாங்கு சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலாலுடைய பாங்கை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது சொன்னாங்க தோழர்களை பார்த்து, அந்த கூட்டத்தில் அவர்கள் கேலிக்காகத்தான் பாங்கு சொல்கிறார்கள், ஆனால் அந்த கூட்டத்திற்கு இடையில் ஒருவருடைய பாங்கினுடைய குரல் அழகாக இருக்கிறது, அவர் யாருங்கிறத கண்டுபிடிச்சு அவரை மட்டும் கூட்டுவாங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் கேலிக்காக பாங்கு சொல்றாரு, ஆனாலும் குரல் அழகாக இருக்கிறது, அவர் பாங்கு, அவரை கூப்பிட்டு வாங்கன்னாங்க. இப்ப சஹாபாக்கள் போய் கேட்டாங்க, மன் அஸ்தன, பாங்கு சொன்னது யாருன்னு கேட்டாங்க. இப்ப அவர் சொன்னாரு, நான் தான் சொன்னேன்னு ஒருத்தர் முன்னால வந்தார், அபூ மஹதூரா. உங்களை ரசூல் கூப்பிட்டாங்க வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அவர் வர முடியாதுன்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் நிர்பந்தமா அவரை தூக்கிட்டு வந்து ரசூலுக்கு முன்னால கொண்டு வந்து நிறுத்தினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ரிவாயத்தை அபூ மஹதூராவை அறிவிக்கிறார், நான் நபிக்கு முன்னால் வந்து நின்னேன், பாங்கு அழகாக இருக்கிறது, ஆனா அது கேலியாக சொன்னீர்கள், அதுவே ஈமானோடு இருந்தால் இன்னும் சுவையாக இருக்கும், எனவே நீங்க ஈமான் கொள்ளுங்கன்னாங்க. அவர் சொன்னாரு, எனக்கு அதுல விருப்பம் இல்லை என்று சொன்னார், எனக்கு அதிலே உடன்பாடு இல்லை என்று சொன்னார். அடுத்த நொடி பொழுதில் என்னுடைய தலையில் கை வைத்த பெருமானார் அப்படியே என் நெஞ்சு வரை அப்படியே இழுத்தார்கள். தலையில் கை வைத்தவர்கள் என் நெஞ்சு வரை தங்களுடைய கையை கொண்டு தடவினார்கள். ஒரு நிமிடம் எனக்கு என்ன நடந்தது என்று தெரியாது, என் உள்ளத்தில் ஏதோ ஒரு ஒளி பாய்ந்ததை போன்றிருந்தது. நான் கொஞ்சம் சுதாரித்த பொழுது என் நாவிலே நான் கலிமா சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். கையை வச்சாங்க, என்னுடைய நெஞ்சு வரை தடவுனாங்க. நான் கொஞ்சம் சுதாரித்த பொழுது நான் என்னுடைய நாவில கலிமா சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் என்னை அறியாமல் நபி என்னை இந்த தீனுக்காக வாங்கி விட்டார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். நான் கலிமா சொன்னேன். இப்பொழுது சொன்னார், இப்பொழுது சொல்லுங்கள் பாங்கு. இந்த தொழுகைக்கு 2 பாங்காக இருக்கட்டும், பிலால் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நீங்க இப்போ பாங்கு சொல்லுங்க அப்படின்னாங்க. அவர் பாங்கு சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை மக்காவினுடைய ஹயாத்துள்ள காலம் வரைக்கும் மதீனாவில முஅத்தினா வச்சிருந்தாங்க. வஃபாத்துக்கு பின்னால மக்காவினுடைய முஅத்தினாக நியமிச்சாங்க. சுமார் 50 ஆண்டு காலங்கள் முஅத்தினாகவே வஃபாத்தானார் அபூ மஹதூரா.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முஅத்தின் அவர் Hajrath பிலால், Hajrath அபூ மஹதூரா, இன்னொரு அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம், பிலாலினுடைய இன்னொரு முஅத்தின் அப்துல்லாஹ், இவர் தஹஜ்ஜத்துக்கு பாங்கு சொல்லுவார் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களை சுற்றிய முஅத்தின்களை கண்ணியப்படுத்தினார்கள், பாங்கை கண்ணியப்படுத்தினார்கள். பாங்கினுடைய கண்ணியம் குறித்து மரியாதை குறித்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய மேலான பெருமக்களே, பாங்கு என்பது நம்ம இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அது ஒரு பெரிய இபாதத் மாத்திரமல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், எனக்காக நீங்கள் ஏதாவது செய்ய நினைத்தால் பாங்கிலே எனக்காக அந்த துவா செய்யுங்கள் என்று சொன்னார்கள். பாங்கினுடைய துவா என்பது நபிக்காக நாம செய்யற துவா. எனவே யார் பாங்கினுடைய துவாவை தொடர்ந்து செய்கிறார்களோ அல்லாஹு தஆலா நபியினுடைய ஷஃபாஅத்தை வாஜிபாக்குவான். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கினுடைய துவாவை யார் தொடர்ந்து ஓதுறீங்களோ என்னுடைய ஷஃபாஅத்து கட்டாயமாயிடும். அதே நேரத்தில் பாங்குக்கு மரியாதை அவமரியாதை யார் செய்கிறார்களோ அவர்களுடைய ஈமான் பிடுங்கப்படும். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பாங்கு என்பது அல்லாஹ்வினுடைய அழைப்பாக இருக்கிற காரணத்தினால் பாங்குக்கு நம்ம அவமரியாதையாக ஒரு சில நேரங்களில் நடக்கிற பொழுது அல்லாஹு தஆலா அதனுடைய பிரதிபலனாக ஒரு பெரிய ஒரு ஈமான பிடுங்கிடுவாங்கிற அளவுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. இறுதியாக ஒரே ஒரு செய்தி, பாங்குக்கு இவ்வளவு கண்ணியம் இருக்கிறது, இவ்வளவு மரியாதை இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அல் இமாமு லாமீனுன் வல் முஅத்தின் மூத்தமீனுன். ஒவ்வொரு மஹல்லாவுக்கும் இமாம் பொறுப்புதாரி, முஅத்தின் நம்பிக்கைக்குரியவர் அப்படின்னாங்க. அதாவது இமாம் பொறுப்புதாரின்னா அத்தனை பேருடைய தொழுகையும் இமாமை வச்சுதான் இருக்குது. அதே மாதிரி முஅத்தின் நம்பிக்கைக்குரியவர், முஅத்தின் சொல்லுகிற அந்த நேரத்தை வச்சுதான் நம்முடைய நம்பிக்கை தொழுகையினுடைய நேரங்கள் அமைக்கப்படுது. அப்ப அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரெண்டு பேர்களும் பள்ளியினுடைய பொறுப்புதாரிகள் என்று சொன்னார்கள். ஒரு கட்டத்தில் இமாம்களுக்கு மத்தியில் ஒன்று உண்டு, அதான் சிறந்ததா இமாமத்து சிறந்ததா என்று சொல்லுகிற பொழுது ஒரு கட்டத்துல சுஹதாக்களுக்கு நிகரான அந்தஸ்தாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அதான சொல்லிட்டாங்களோ, அப்போ அதான் என்பது அல்லாஹ்ட்ட மிக உயர்ந்தது பாங்கு சொல்றது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள்ல ஒரு தடவை கூட பாங்கு சொன்னதில்லை. இவ்வளவு கண்ணியத்தை சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பாங்கு சொல்றதுல இவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்கிறது என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமா இருந்திருக்கிறாங்க. ஆனா வாழ்நாள்ல ஏன் பாங்கு சொல்லவில்லை என்பது குறித்து ஹதீஸ் ஷரீஃப்ல ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை தருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொல்றப்ப ஹய்யா அலஸ் ஸலாஹ், தொழுகைக்கு வாருங்கள் என்று சொன்னால், நபி சொன்ன பின்னால யாராவது அது கேட்காம மறுத்து உட்கார்ந்துட்டாங்கன்னா அவர் காஃபிர் ஆயிடுவார்.
உலகத்துல எந்த முஅத்தின்கள் அதை சொல்லி வராட்டாலும் அவர் பாவியா தான் ஆவாங்க. ஆனா நபி சொல்லி ஒருவர் வரலன்னா அவர் காஃபிர் ஆயிடுவார். பள்ளிவாசல்ல தூங்கிட்டு இருக்கிற ஒருத்தரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபியை பார்த்து நீங்க போய் அவரை எழுப்பி விடுங்கன்னாங்க. அந்த சஹாபி கேட்டாரு, என்ன யா ரசூலல்லாஹ், எல்லா நன்மையிலையும் நீங்க தானே முந்தி செய்வீங்க, எல்லா நன்மையும் நீங்க தானே முந்துவீங்க, இதுல என்ன போக சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இல்ல, நீங்க போய் எழுப்பி அவர் எழுந்திருச்சு பார்த்துட்டு அப்படியே மறுத்துட்டு படுத்து தூங்கிட்டாருன்னு சொல்லி சொன்னா ஒன்னும் தப்பு இல்லை. ஆனா நான் போய் எழுப்பி அவர் என்னை பார்த்துட்டு மறுத்துட்டாருன்னா அவர் காஃபிர் ஆயிடுவாருன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு தடவை கூட பாங்கு சொல்லல. இந்த ஒரே ஒரு காரணத்தை முன்னிட்டு நபி பாங்கு சொல்லவில்லை. இல்லையானால் பாங்கு சொல்வதற்கான அத்துணை கண்ணியமும் சிறப்பும் இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொல்லாமல் இருப்பதனுடைய அவசியம் இல்லை என இந்த கருத்தை முன்வைக்க வேண்டும். அதே சமயத்தில் திருக்குர்ஆன் முன்வைக்கிறது பாங்குக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, அது குறித்து நாம் அதிகப்படியான பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்திலேயும் நம்முடைய வாழ்நாளில் பாங்கினுடைய நேரங்களில் குறிப்பாக அந்த நேரங்களில் பாங்குக்கு பதில் சொல்லுகிற அந்த முறைகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பாங்குக்கு பதில் சொல்வது என்பது நம்முடைய ஈமானுக்கான சாட்சி மாத்திரமல்ல, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கு. அல்லாஹு அக்பர்னு அவர் சொல்றாரு, வானத்தின் கதவுகள் திறக்கப்படும், ஹதீஸ்ல வருது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி சொல்றாங்க, இப்ப சொர்க்கத்தினுடைய கதவு திறக்கப்படுகிறது. ஹய்யா அலஸ் ஸலான்னு சொல்லி சொல்றாங்க, சொர்க்கத்தினுடைய அத்தனையும் அலங்கரிக்கப்படுகிறது என்றெல்லாம் நிறைய ஹதீஸ் ஷரீஃப்ல பாங்கு சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய மேலான பெருமக்களே, பாங்கினுடைய மரியாதையை உணர்ந்து நாம் பாங்குக்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது நம்முடைய ஈமானுக்கான சாட்சி மாத்திரமல்ல, பாங்கை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் கேட்ட விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்கிற பெரும் நசீபை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தருள்வானாக. அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா வ ததர்ருஅனா வ தகஷ்ஷுஅனா வ தம்மிம் தக்ஸீர் அமாலினா வ தஜாவஸ் அன்னா சய்யாத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. மேட்டுப்பாளையத்திலிருந்து பெண்கள் மதரசா.